ஓர் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தது. அங்கு வந்த எலி சிங்கம் தூங்கிக் கொண்டிருப்பதை கவனிக்காமல் மேலே ஏறி விளையாடத் தொடங்கியது. ஏ எலி, எங்க வந்து யார் மேல விளையாடிட்டு இருக்க? எனக்கு கோபம் வந்தது உன்னை கடிச்சு துப்பிடுவேன். நான் இந்த காட்டோட ராஜா தெரியும்ல? ஒழுங்கு மரியாதையா ஓடிடு. இனிமே இந்த இடத்துல உன்னை நான் பார்க்க கூடாது, புரிஞ்சுதா? I am very sorry. இனிமே நீங்க இருக்கிற இடத்த எட்டி கூட பார்க்க மாட்டேன். என்னை விட்டுடுங்க, நான் ஓடிடுறேன் என்று சொல்லி சிங்கத்திடமிருந்து தப்பிச் சென்றது எலி. காட்டு ராஜா சிங்கமா இது? என்ன வலைக்குள்ள டைம் பாஸ் பண்றீங்களா என்று எலி சிங்கத்தை கிண்டல் செய்தது. அடே எலி, புள்ளப்பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் நினைச்சு பார்க்கலடா. நேற்று நான் தூங்கிட்டு இருக்கும்போது வேட்டைக்காரன் வந்து என் மேலே வலைய போட்டுட்டான். என்னால் எங்கேயும் போக முடியல, என்னை காப்பாற்றி விடுறா என்று சிங்கம் அழுதபடியே எலியிடம் கெஞ்சியது. பயப்படாதீங்க சிங்கராஜா, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு வலைய கடிச்சு சிங்கத்தை காப்பாத்தியது. இப்போ புரிஞ்சிக்கிட்டேன், நீ அளவுல சின்னதா இருந்தாலும் எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்க. இதை நான் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றி எலி. இனிமே நாம நண்பர்களாவே பழகுவோம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.